பிரீத்தி பத்மன் சுரசேன, ஜனக் டி சில்வா, சம்பத் அபேகோன் ஆகிய உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் குழாம் முன்னிலையில் இந்த மனு பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. கெஸ்பேவ நகரசபைக்காக ஐக்கிய மக்கள் சக்தி சார்பாக களமிறங்கிய வேட்பாளர் MD Ratnasiri பெர்னாண்டோவினால் குறித்த மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. கெஸ்பேவ நகரசபைக்காக தேசிய மக்கள் சக்தியினால் தாக்கல் செய்யப்பட்ட வேட்பு மனுவில் உள்ளடக்கப்பட்டுள்ள SKL விலேகாடி சில்வா அல்விஸ் எனும் வேட்பாளர் 2024ஆம் ஆண்டு ஜூன் மாதம் முதல் 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் வரை நகரசபையில் சேவையாற்றியதாக குறித்த மனுவில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. தேர்தல் சட்டத்திற்கமைய தேர்தல் நடைபெறுவதற்கு ஒரு வருடத்திற்கு முன்னரான காலப்பகுதியில் நகரசபையில் பணியாற்றிய ஒருவர் அந்த நகராட்சி மன்ற உறுப்பினராக போட்டியிடுவது சட்டத்திற்கு முரணானது என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதற்கமைய குறித்த வேட்புமனு சட்டவிரோதமானது என தீர்ப்பளித்து அதனை நிராகரிக்கும் உத்தரவை பிறப்பிக்குமாறு கோரி இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டது. குறித்த மனுவை விசாரிப்பதற்கான அதிகாரம் உயர் நீதிமன்றத்திற்கு இல்லை என சட்டமா அதிபர் சார்பில் ஆஜரான பிரதி சாலிசிட்டர் ஜெனரல் கனிஷ்கா டி சில்வா சுட்டிக்காட்டினார். பிரதிவாதியான வேட்பாளர் எவ்வகையிலேனும் வெற்றி பெறும் பட்சத்தில் அதன் பின்னர் மனுவொன்றினூடாக விடயங்களை சவாலுக்குட்படுத்த முடியும் என குறிப்பிட்ட பிரதி சாலிசிட்டர் ஜெனரல் அடிப்படை உரிமை மனு மூலம் இந்த விடயங்களை சவாலுக்குட்படுத்த முடியாது எனவும் மன்றுக்கு எடுத்துரைத்தார். இருதரப்பு விடயங்களையும் ஆராய்ந்த நீதியரசர்கள் குழாத்தினர் மனுவினூடாக கோரப்பட்ட நிவாரணத்தை வழங்குவதற்கான எவ்வித சட்டப்பூர்வ அடிப்படையும் குறிப்பிடப்படாததால் மனுவை விசாரணையின்றி தள்ளுபடி செய்யப்படுவதாக உத்தரவிட்டனர்.